பரிசுத்தமும் பயங்கரமான நாமத்தை உடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல கூட நாம் தியானிக்க இருக்கிற வசனம் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் தியானிக்கலாம். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர் நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். நான் என்ன சொல்றாரு ஆண்டவர்? நம்மளை பார்த்து நிர்மூலமானவைகள் கட்டுகிறாராம், பாழானவைகளை என்ன பண்றாராம்? மறுபடியும் மீட்டெடுக்க போகிறாராம். உங்களுடைய காரியங்கள் ஒருவேளை நிர்மூலமாய் போயிருக்கலாம். உங்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் நீங்க என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாய்க்காமல் போயிருக்கலாம். இல்லை அது அப்படியே நின்று போயிருக்கலாம். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் தடைப்பட்டு ஒன்றும் இல்லாமல் போயிருக்கலாம். அது எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்ள போகிறார். ஆண்டவர் மீண்டும் அதை பாழானவைகள் எல்லாவற்றையும் எல்லா நிர்மூலமானவைகளை மறுபடியும் என்ன பண்ண போகிறார் என்றால் சீர்தூக்க போகிறார் என்று பார்க்கிறோம். சீர்தூக்குவது மாத்திரமல்ல, உங்களை அதன் மறுபடியும் என்ன பண்ண போகிறாரா? எடுத்து கட்டி அதை உங்களை என்ன பண்ண போகிறாரா? எல்லா விதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த போகிறாராம். அதனால் நீங்க என்ன பண்ண வேண்டும் என்றால் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறவர்களை, ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாய் நீங்க மாற வேண்டும். ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா எனக்கு இந்த பாழாய் போயிருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்க வாய்க்க செய்தாங்க, நான் நிர்மூலமா போன எல்லா காரியங்களையும் என்னை மறுபடியும் சீர்படுத்துங்க என்று நீங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்வார். ஆண்டவர் சொன்னார், அதை உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். அதை நீங்க விசுவாசிங்க, அதை நம்புங்க. அதை நீங்க பா ஃபாலோ பண்றவங்களா மாறும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். பாழாய் போன எங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டுங்க அப்பா. ஏசப்பா தகப்பனே அப்பா, மீண்டும் அப்பா தகப்பனே எங்கள் நீ அப்பா பழைய சீருக்கு எங்களை கொண்டு வாரும் சுவாமி. எல்லா நஷ்டங்கள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும் ஏசப்பா. எங்களை அப்பா சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி எங்களை மீண்டும் கட்டப் போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் எந்த விதத்துல உடைந்து துவண்டு போயிருந்தோமோ அந்த நிலையை அப்பா தகப்பனை மாற்றி மீண்டும் அப்பா உயர்ந்த நிலையில உயர்ந்த இடத்துல எங்களை கொண்டு வந்து வைக்க போற அன்பிற்காக தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசுவாசத்தினால் அவைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.